நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்தில் நீங்கள் இணையுங்கள், உங்களோடு சேர்ந்து நாங்களும் வருகிறோம் என்று சொன்னார்கள். அந்த முடிவை அவர் எடுத்தார். எதற்காக இவ்வளவு நீண்ட விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்றால், இந்த முடிவுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் என்ன சம்பந்தம்? பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களை திரு செங்கோட்டையன் டெல்லி சென்று சந்தித்தது உண்மை. எப்போது? அதிமுகவுக்குள் இருந்தபோது. எதற்காக சந்தித்தார்? அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்ற குரலை அதிமுகவுக்குள் இருக்கிற பல பேர் எதிரொலிக்கிறார்கள். அது நிறைவேறினால்தான் அந்த கூட்டணி வலிமை பெறும் என்று சொல்வதற்காக போய் சந்தித்தார். பாரதிய ஜனதா உடனடியாக ஆக்ஷனில் இறங்கி இருக்க வேண்டும். பாரதிய ஜனதா விரைவாக செயல்பட தவறியது. அதன் விளைவுதான் திரு செங்கோட்டையன் இன்றைக்கு தவெகவில் இணையக்கூடிய நிலை நேரிட்டது. ஆகவே பாரதிய ஜனதா தூண்டிவிட்டு அவர் போகவில்லை, பாரதிய ஜனதா அவரை வழி அனுப்பவில்லை. திரு செங்கோட்டையன் அதிமுகவை வலிமைப்படுத்த எடுத்த முயற்சிகள் தோல்வியடைந்த காரணத்தால் இனி எடப்பாடி பழனிசாமியை நம்பினால் அதிமுக தேராது, அவர் இஷ்டத்திற்கு சீட்டு கொடுத்து அந்த கட்சியை நாசம் செய்வார், ஆகவே இனி அங்கே இருந்து பயனில்லை என்ற முடிவெடுத்து எம்ஜிஆர் புகழை உச்சரிக்கக்கூடிய திரு விஜய் தலைமை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்.